Welcome back to Soundarya job information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க சமுதாய அமைப்பாளர். ஸோ அந்த காலி பணியிடங்களுக்காக எத்தனை பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, என்ன குவாலிஃபிகேஷன், எந்த மாதிரி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திங்கன்னா இதே மாதிரி நிறையா ஜாப்ஸ்க்கு ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் விசிட் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சமுதாய அமைப்பாளர். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இந்த ஜாப் பேசிக்காக அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்கும்போது எனி டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்றத ஷுவராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சமுதாய அமைப்பாளருக்கு மொத்த காலி பணியிடம் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து காலி பணியிடங்கள் அவைலபிளாக இருக்குது. சேலரி வந்து பதினாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாப்க்கு எந்த வித ஃபீஸும் கிடையாது. ஸோ ஒன்லி பார்க்கும்போது வந்து டைரக்ட் இன்டர்வியூ, அதாவது நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் கிடையாது, எந்த விதமான எக்ஸாம்ஸும் கிடையாது, டைரக்ட் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆகஸ்ட் இருபதில் ரிலீஸ் பண்ணாங்க. லாஸ்ட் டேட் ஆகஸ்ட் முப்பதுக்குள்ளே நம்ம இந்த போஸ்ட்டை அப்ளை பண்ணியாகணும். அப்ளை பண்ண வேண்டிய போஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆஃப்லைன் தான். ஸோ அவங்க கொடுத்துருக்க ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணால் போதும். ஸ்பெசிஃபிக்காக இது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மதுரை டிஸ்ட்ரிக்ட் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் மதுரை பீப்புள்ஸ் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். இவங்களோட official notification Madurai dot N I C dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஜாப்க்கு ஸ்பெசிஃபிக்காக அவங்க என்னென்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது any degree with basic computer அப்படின்னு கேட்குறாங்க. பேசிக்காக கம்ப்யூட்டரை ரன் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் அவங்க டிரைவிங் லைசன்ஸ் மஸ்ட் இருக்கணும் அப்படின்றதையும் ஷுவராக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஏஎல்எஃப் அப்படின்றதுல ஒரு மெம்பர்ஷிப்பாக இருந்தவங்க மட்டும்தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி சமூக பணியில் இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு பெஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக ஏஐஎஃப்ல இருக்கிறவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்றத ஷுவராக சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு ஆஃப்டர் அப்ளை பண்ண போகிற ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான். மற்றபடி அவங்க கொடுத்துருக்க ஃபார்மை ஃபில் பண்ணால் போதும். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் நம்ம ஊராட்சியா பேரூராட்சியா அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் கேட்பாங்க. அதுக்கடுத்து உங்களோட பெயர், தந்தை பெயர் இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்டோட பெயர், கணவர் பெயர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பிறந்த தேதி, நீங்கள் வந்து எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீமேலா மெயிலா அப்படின்னு சூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து உங்களோட கேஸ்ட்டு, அதுக்கடுத்து உங்கள் எஜுகேஷன், அதுக்கடுத்து கணினி பேசிக்ஸ், அதாவது கம்ப்யூட்டர் பேசிக்ஸில் உங்களுக்கு எந்த அளவு தெரியும், நீங்கள் தனியாக போய் கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே படிச்சீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிவிட்டு எது வரையும் படிச்சிருக்கீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். ஸோ மகளிர் குழுவிலலாம் இருந்தீங்கன்னா இன்னுமே பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பதவி நீக்கம் செஞ்சவங்களாம் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத ஷுவராக சொல்லிட்டாங்க. ஸோ ஜாப் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்குறாங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஜாப் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணலாம். மற்றபடி எல்லாமே வந்து சேம் ப்ராசஸ் தான். உங்களோட ஃபோன் நம்பர், ஆதார் நம்பர், அதுக்கடுத்து உங்களோட அட்ரஸ் எல்லாமே கேட்குறாங்க. அவ்வளோதான், ப்ராசஸிங் ஓவர். ஸோ அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு ஆகஸ்ட் முப்பதுக்குள்ளே சென்ட் பண்ணணும் அப்படின்றத ஷுவராக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஆல்ரெடி நீங்கள் மெம்பர்ஷிப்பில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம். ஸ்டார்டிங்கே சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க. எந்த வித எக்ஸாம் இல்லாமல் டைரக்ட் இன்டர்வியூ. ஸோ இந்த ஜாப் உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.